கிறிஸ்துவுக்குள் அருமையான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் நம்முடைய ஆண்டவர் மீட்பருமாகிய இயேசு கிறிஸ்துவினுடைய பரிசுத்த நாமத்தினாலே நான் வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைக்கு முயற்சி, The EFFORT, இதை பற்றிய ஒரு தியானத்தை உங்களோடு நான் செய்கிறேன். முயற்சி என்பது முடிந்தவரை செய்வதல்ல, முடியும் வரை செய்து முடிப்பதுதான் முயற்சி. நாமும் கூட நம்முடைய வாழ்க்கையில் ஏதாவது ஒரு முயற்சியை செய்ய துவங்குவோம். அப்படி செய்யும்போது அது நம்முடைய வாழ்க்கைக்கு ஒரு அர்த்தத்தை கொடுக்கும். ஒரு முயற்சியை செய்ய அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை நாம் வாழும்போது நாம் எப்போதும் உற்சாகத்தோடு இருப்போம். ஏனென்றால் இந்த முயற்சியை செய்து முடிக்க வேண்டும் என்ற ஆசையும் ஆவலும் நமக்குள்ளாக எப்போதும் இருக்கும். முயற்சியை நாம் செய்யும்போது தோல்விகள் வரும், அது இயற்கை. ஆனால் அந்த தோல்விகள் வரும்போது நாம் முயற்சியிலிருந்து நம்மை விடுவித்து கொள்ளக்கூடாது. அந்த முயற்சிக்கு பின்னதாகவும் அந்த தோல்விக்கு பின்னதாகவும் நாம் தொடர்ந்து முயற்சி செய்ய வேண்டும். முயற்சி உடையார் இகழ்ச்சி அடையார். வாழ்க்கையிலே வெற்றி கண்ட சாதனையாளர்கள் எல்லாம் எடுத்த எடுப்பிலேயே வெற்றி பெற்றவர்கள் அல்ல. அவர்கள் முயற்சி செய்தார்கள், தோற்றும் போனார்கள். ஆனால் தோற்று போனதற்கு பின்னதாக தொடர்ந்து அந்த முயற்சியில் ஈடுபட்டு வெற்றியும் பெற்றார்கள். மின்விளக்கை நமக்கு தந்த தாமஸ் ஆல்வா எடிசன் அந்த மின்விளக்கை கொடுப்பதற்காக முயற்சி செய்தார். ஒரு முறை அல்ல, இருமுறை அல்ல, நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான முறை அந்த முயற்சியை செய்தார், தோற்றார். ஆனால் தோற்றுப்போன தாமஸ் ஆல்வா எடிசன் அதை விட்டுவிடவில்லை, தொடர்ந்து முயற்சி செய்தார், வெற்றி பெற்றார். முயற்சி என்பது முடிந்தவரை அல்ல, முடியும் வரை செய்து முடிக்க வேண்டும். இமயமலையினுடைய உச்சியில் இருக்கிறது எவரெஸ்ட் சிகரம். அதுதான் மிக உயர்ந்த இடத்தில் இருக்கக்கூடிய ஒன்று. அதை ஏறி தொட வேண்டும் என்று நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான மக்கள் அந்த முயற்சியிலே ஈடுபட்டார்கள்.
ஆனால் பாறை குத்தி காயத்தை ஏற்படுத்துகிறது, பனி வழுக்கி விடுகிறது என்றெல்லாம் சொல்லி முயற்சியினுடைய ஆரம்பத்திலே அதை விட்டவர்கள், அரை பகுதியிலே விட்டவர்கள் ஏராளம் உண்டு. இருந்தாலும் எட்மண்ட் ஹில்லாரி, டென்சிங் நோர்கே இந்த ரெண்டு அன்பர்களும் எத்தனை துன்பம் வந்த போதும் அந்த முயற்சியை விட்டுவிடாமல் முடிந்தவரை மட்டும் செய்யலாம் என்று யோசிக்காமல் முடியும் வரை செய்து வெற்றியும் பெற்றார்கள். எனவே நாமும் கூட நம்முடைய ஆற்றலுக்கும் நம்முடைய ஆசைக்கும் ஏற்ற வண்ணமாக நம்முடைய வாழ்க்கையிலே ஏதாவது ஒரு முயற்சியையாவது செய்ய வேண்டும், செய்து முடிக்க வேண்டும் என்று நாம் தீர்மானம் செய்து அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை நாம் வாழ்வது நல்லது. நாம் நம்முடைய வேத புத்தகத்தை படிக்கும்போது வேத புத்தகத்திலேயும் கூட முடிந்தவரை முயற்சி செய்தவர்கள் உண்டு. ஆனால் ஒரு சில முடியும் வரை முயற்சி செய்து வெற்றி பெற்றவர்களும் உண்டு. நம்முடைய வேத புத்தகத்திலே ஆதி பெற்றோர் என்று சொல்லி நாம் சொல்கிறோமே, ஆதாம் ஏவாள். திருமறையினுடைய முதல் புத்தகத்திலே ஆதியாகமத்திலே நாம் பார்க்கிறோம். ஏதேன் தோட்டம் மிக அழகான தோட்டம். அப்படிப்பட்ட தோட்டத்திலே ஆண்டவர் ஆதாமையும் ஏவாளையும் உருவாக்கி அந்த தோட்டத்திலே இருக்கும்படியாக செய்தார். ஒவ்வொரு நாளும் தேவ பிரசன்னத்தை அவர்கள் உணர்ந்தார்கள். விருப்பமான கனிகளை அவர்கள் பறித்து உண்டு திருப்தியாக இருந்தார்கள். ஆனால் அப்படிப்பட்ட நிலையிலே அவர்கள் கடைசி வரை இருக்கவில்லை. பிசாசினுடைய பேச்சுக்கு அவர்கள் கீழ்ப்பட்டு கடவுளுடைய வார்த்தையை மறந்தபோது ஆதியாகமம் மூன்றாம் அதிகாரம் கடைசி வசனம் இருபத்தி நான்காம் வசனத்தை படிக்கும்போது கடவுள் ஆதாமையும் ஏவாளையும் ஏதேன் தோட்டத்தை விட்டு விரட்டி விட்டார். ஆதாம் ஏவாளுடைய வாழ்க்கை ஆரம்பம் மிக அருமையாக இருந்தது. நல்ல ஒரு முயற்சியான ஒரு வாழ்க்கை, கர்த்தரோடு இருக்கக்கூடிய அந்த நிலையை அவர்கள் அனுபவித்தார்கள். ஆனால் முடியும் வரை அவர்களால் அதை அனுபவிக்க முடியவில்லை, தோற்று போனார்கள். அதே போன்று எலியா தீர்க்கதரிசி கடவுளுக்கு மிகுந்த வைராக்கியம் உள்ள ஒரு தீர்க்கதரிசி. பாகால் தெய்வத்தை பாகால் தெய்வத்தை வணங்குகின்ற தீர்க்கதரிசிகளை எல்லாம் வெறுத்தவர். ஒரே சமயத்திலே நானூற்று ஐம்பது தீர்க்கதரிசிகளை, பாகால் தீர்க்கதரிசிகளை கொன்று குவித்தார் என்று சொல்லி நாம் படிக்கின்றோம். மிக வைராக்கியமான ஒரு தீர்க்கதரிசி. ஆனால் அவர் கடைசி வரை வைராக்கியமாக இருக்க முடியவில்லை. கர்த்தருக்காக வைராக்கியமோடு வாழ்வேன் என்ற அந்த முயற்சியிலே அவர் தோற்று போனார். ஆகாப் அரசனுடைய மனைவி யேசபேல், பாகால் தீர்க்கதரிசிகளுக்கு நீ செய்ததை நான் உனக்கும் செய்யப் போகிறேன் என்று சொல்லி சொன்னபோது எலியா பயந்து போய் ஒரு சூறை செடியிலே போய் படுத்துக்கொண்டு, கடவுளே என்னை எடுத்துக்கொள்ளும் என்று கடவுளிடத்திலே ஜெபிக்கும்படியாக இருக்கின்ற ஒருவரை நாம் பார்க்கிறோம். எலியாவின் இடத்துல ஆரம்பத்திலே இருந்த அந்த வைராக்கியம் கடைசி வரை இருக்கவில்லை, தோற்றுப்போனார். முயற்சி என்பது முடிந்த வரை அல்ல, முடியும் வரை செய்வது. இன்னும் நாம் பலரை பார்க்கலாம். ஆண்டவருடைய சீடர்களிலே ஒருவர் பேதுரு. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சீடர்களை பார்த்து, நீங்கள் யார் என்று என்னை சொல்லுகிறீர்கள் என்று சொல்லி கேட்டபோது பதினோரு பேரும் அமைதியாக இருந்த போது பேதுரு தான் வாயை திறந்து பேசினார். நீர் ஜீவனுள்ள தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்து என்றார். ஆனால் அப்படிப்பட்ட வைராக்கியமுள்ள பேதுரு, ஒரு வைராக்கியமான விசுவாச அறிக்கையை வெளியிட்ட பேதுரு, இயேசுவுக்கு பாடுகள் வந்தபோது அப்போதும் கூட சொன்னார் பேதுரு, எல்லாரும் உம்மை விட்டு ஓடிப்போனாலும் நான் போக மாட்டேன் என்று சொன்னார். ஆனால் இயேசு கிறிஸ்து சேவல் கூவுவதற்கு முன்னதாக மூன்று முறை என்னை மறுதலிப்பாய் என்று சொன்னார். அதையும் கேட்டுவிட்டு பேதுரு, அந்த மனிதனை நான் அறியேன் என்று சல் சபிக்கவும் சத்தியம் பண்ணவும் துவங்கினார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். பேதுரு ஆரம்பத்திலே இருந்த அந்த வைராக்கியமான விசுவாசம் தோற்று போனது. யூதாஸ் காரியோத் பன்னிரண்டு சீடர்களிலே அவருக்கு நல்ல ஒரு பெரிய பொறுப்பு, பணத்தை பாதுகாப்பது.
ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அவரை உயர்த்தினார். ஆனால் பண ஆசை எல்லா தீமைக்கும் வேர் என்று சொல்லி படிக்கிறவனுமாக யூதாஸ் காரியோத்து பிரதான ஆசாரியரிடத்தில் சென்று, நான் இயேசுவை காட்டி கொடுக்கிறேன், எனக்கு என்ன தருவீர்கள்னு சொல்லி முப்பது வெள்ளிக்காசுக்கு ஒத்துக்கொண்டு இயேசுவை காட்டி கொடுத்தார். ஆண்டவரோடு இருந்தார். ஆண்டவர் கொடுத்த அந்த பெரிய சிறப்பான பொறுப்பை செய்தார். ஆண்டவருடைய அற்புதங்களை கண்டார், அதிலே பங்கு பெற்றார், எல்லாம் செய்தார். ஆனால் அவரால் கடைசி வரை ஆண்டவருடைய சீடனாக இருக்க முடியவில்லை. முடிந்தவரை செய்வதல்ல, முடியும் வரை செய்வதுதான் முயற்சி. இன்னும் பலரை நாம் திருமறை படிக்கும்போது பார்க்கலாம், படிக்கலாம். தோற்று போனவர்கள், முடிந்தவரை செய்துவிட்டு தோற்று போனவர்கள். அதே போன்று நம்முடைய வேத புத்தகத்தை நாம் படிக்கும்போது முயற்சியை துவங்கினவர்கள், அதை முற்றுமுடிய செய்து முடித்தவர்கள் ஏராளமான பேர் உண்டு. நான் நேரத்தை கருதி ஒரு சிலரை மட்டும் உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். தானியேல் புத்தகத்தை நான் படிக்கும்போது தானியேல் பாபிலோன் நாட்டிலே ஒரு சிறை கைதியாக இருக்கிறார். முதலாம் அதிகாரம் எட்டாம் வசனத்தை படிக்கும்போது அரசர் உணவை அனுப்பி வைக்கிறார். எல்லாரும் சாப்பிட்டார்கள். ஆனால் தானியேல் அரசர் அனுப்பின உணவையும் சாப்பிடவில்லை, அனுப்பின திராட்சை ரசத்தையும் குடிக்கவில்லை. உணவினாலே தன்னை தீட்டுப்படுத்திக் கொள்ளாமல் ஆண்டவருக்கு பிரியமான ஒரு மகனாக வாழ அவர் தீர்மானித்து அந்த முயற்சியை அவர் கை கொண்டார். தானியேல் புத்தகத்தை நாம் படிக்கும்போது குறிப்பாக ஆறாம் அதிகாரத்தை நாம் படித்தோம் என்றால், அங்கே தரியு ராஜா அவர் தன்னுடைய அமைச்சர்களுக்கு அவர் சொன்னதை கேட்டு யாரும் முப்பது நாட்களுக்கு அரசரை தவிர வேறு எந்த தெய்வத்தையும் வேறு எந்த மனிதனையும் நோக்கி ஜெபிக்கக்கூடாது என்ற ஒரு கட்டளையை பிறப்பித்தார். நீங்கள் ஆறாம் அதிகாரத்தை படித்தால் அங்கே தானியேல் இப்படி அரசர் ஒரு கட்டளையை பிறப்பித்திருக்கிறார், அதில் கையொப்பமிட்டிருக்கிறார் என்பதை அறிந்த பின்னும் கூட தானியேல் வழக்கம் போல எப்போதும் போல ஒரு நாளைக்கு மூன்று முறை ஜெபிக்கின்ற அந்த ஜெபத்தை தவறாமல் செய்தார். சிங்கக்கெபியிலே போட்டார்கள். அங்கேயும் தானியேல் தவறு செய்யவில்லை, முயற்சியிலே தாழ்ந்து போகவில்லை, விழுந்து விடவில்லை, முயற்சியை கைவிடவில்லை.
முயற்சியை துவங்கினார். கர்த்தருக்கு பிரியமான ஒரு மகனாக வாழ வேண்டும் என்ற அந்த முயற்சியை கடைசி வரை அவர் வாழ்ந்து காட்டினார். முயற்சி என்பது முடிந்தவரை அல்ல, முடியும் வரை செய்வது. அதே போன்று நெகேமியா நெகேமியா என்ற புத்தகத்தை படிக்கும்போது நெகேமியா சூசான் அரண்மனையிலே அரசருக்கு பானபாத்திரக்காரராக இருக்கிறார். அரசருக்கு அருகாமையில் இருக்கிறார். எருசலேமின் மதிர்ச்சுவர்கள் இடிக்கப்பட்டன என்று கேள்விப்பட்ட போது நெகேமியா வருத்தப்பட்டார். அதற்காக விசனப்பட்டார். அதை கட்டி முடிக்க வேண்டும் என்ற அரசனுடைய ஒப்புதலோடு எருசலேமை நோக்கி வருகிறார். அங்கே வந்தபோது அந்த இடிக்கப்பட்டு சுக்கு நூறாக இருந்த அந்த சுவரை கட்ட ஆரம்பிக்கிறார். இப்படி ஒரு நல்ல காரியத்தை செய்கிறாரே என்று சொல்லி மக்கள் அவரை வாழ்த்தவில்லை, வரவேற்கவில்லை, மாலை அணிவித்து அவரை கௌரவப்படுத்தவில்லை. நாம் நெகேமியாவின் புத்தகத்தை படிக்கும்போது வேலை செய்கிறவர்கள் ஒரு கையிலே ஆயுதத்தையும் இன்னொரு கையினாலே வேலையும் செய்தார்கள் என்று படிக்கிறோம். வேலை செய்கிறவர்களை பாதுகாப்பதற்காக பலர் பாதுகாப்பு படையாக நின்றார்கள் என்று சொல்லி படிக்கின்றோம். நெகேமியா அவ்வளவு கஷ்டப்பட்டு கட்டிடத்தை கட்டி கொண்டிருக்கிறார். அங்கே இருந்த தொபியாவும் சன்பல்லாத்து என்ற ரெண்டு பேர் நெகேமியா கட்டுகின்ற அந்த கட்டிடத்தை பார்த்து, இதிலே ஒரு நரி போனால் கூட கட்டிடம் விழுந்து விடும் என்று சொல்லி நெகேமியாவை ஏளனமாக பேசினார்கள். இதையெல்லாம் நெகேமியா கேட்டார், பார்த்தார். ஆனால் அவர் செய்த முயற்சியை விட்டு விடவில்லை. நமக்கு இங்கே வரவேற்பில்லை, ஆகவே திரும்பவுமாக சூசான் அரண்மனைக்கே போய்விடலாம் என்று சொல்லி நினைத்து போய்விடவில்லை. எத்தனை இன்னல்கள் வந்தாலும் கூட தொடர்ந்து அந்த முயற்சியை நெகேமியா விட்டுவிடவில்லை. அந்த கட்டுமான பணியை ஐம்பத்தி ரெண்டு நாட்களிலே செய்து முடித்தார் என்று சொல்லி நாம் படிக்கின்றோம். முயற்சி என்பது முடிந்த வரை அல்ல, முடியும் வரை. அன்பான சகோதர சகோதரிகளே, இன்னும் பலரை நாம் திருமறையிலே படிக்கலாம். முயற்சியை முடியும் வரை செய்து முடித்த ஆண்டவருடைய அடியார்கள்.
நாமும் கூட வேத புத்தகம் படிக்கிறவர்கள் தான், இந்த உலகத்திலே வாழ்கிறவர்கள் தான். இந்த உலகத்திலே எத்தனையோ பேர் முயற்சியை துவங்கி அது தோல்வி கண்ட போதும், இன்னல்கள் ஏற்பட்ட போதும் சோர்ந்து போகாமல் கடைசி வரை செய்து முடித்தவர்கள் உண்டு என்று சொல்லி நாம் உலக வரலாற்றிலே படிக்கின்றோம். திருமறையை படிக்கும் போதும் அப்படிப்பட்டவர்களை நாம் படிக்கின்றோம். எனவே நீங்களும் நானும் கூட முயற்சியை செய்கிறவர்களாக, அப்படி செய்து நம்முடைய வாழ்க்கைக்கு ஒரு அர்த்தத்தை கொடுக்கிறவர்களாக இந்த உலகத்திலே வாழ்வோம். முயற்சி என்பது முடிந்தவரை செய்வதல்ல, முடியும் வரை செய்வது. முடியும் வரை செய்ய நினைப்போம். அதற்கு ஆண்டவரும் துணையாக இருப்பார், ஆசீர்வதிப்பார். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து காப்பாராக. ஆமென்.